நீ எல்லாம் படிச்சு கஷ்டப்பட்டு ஒரு கருப்பு சட்டைய மாட்டி நீதிமன்றத்துக்குள்ள போகும்போது அங்க ஒரு உச்சி குடுமைய பூ நூலா உட்காந்துட்டு உனக்கு எதிராக எல்லா வேலையும் பார்க்கும். தொடர்ந்து gr swaminathan அவர்களுடைய வழக்குகளும் அவர் வழக்கை எடுத்துக்கொண்ட விதமும் அவர் செய்த தீர்ப்பும் சர்ச்சைக்குள்ளாகிட்டே இருக்கு. நீ எவ்வளவு பெரிய உயரத்துல இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் சட்டத்தை மதிக்கிறனாலதான் இங்க சங்கிகள் உலாவ முடியுது. வணக்கம் தோழர்களே. ஆர் எஸ் எஸ் நீதிபதி gr swaminathan வசமா சிக்கியிருக்கிறாரு இங்க வழக்கறிஞர் வாஞ்சிநாதனிடம். உயிரை துச்சமா வச்சுட்டு இடதுசாரி சிந்தனையோடு, தமிழ் தேசிய சிந்தனையோடு, சமூக நீதி சிந்தனையோடு களமாடக்கூடிய ஒரு வழக்கறிஞர். இன்னும் சொல்ல போனா அநீதிக்கு எதிராக நின்னு அடிச்சு ஆடுறவர் அவர். ஜனநாயகத்தை நேசிக்கக்கூடியவர், சட்டத்தை நம்புகிறவர், அந்த சட்டத்தின் மூலமாக மாற்றத்தை செய்ய நினைக்கிற ஒரு வழக்கறிஞர் தான் நம்ம வழக்கறிஞர் வாஞ்சிநாதன். அவரைத்தான் இன்னைக்கு கை வச்சு சிக்கிருக்கு இந்த சங்கி. என்ன நடந்துச்சுன்னு பாப்போமே. அன்னைக்கே ஐயா பெரியார் சொன்னாருங்க, நீ எல்லாம் படிச்சு கஷ்டப்பட்டு ஒரு கருப்பு சட்டைய மாட்டி நீதிமன்றத்துக்குள்ள போகும்போது அங்க ஒரு உச்சி குடுமைய பூ நூலா உட்காந்துட்டு உனக்கு எதிராக எல்லா வேலையும் பார்க்கும் சொன்னாரா? இன்னைக்கு நடக்குது, இன்னைக்கு நடக்குது. நம்ம பிள்ளைங்க, எளிய வீட்டு பிள்ளைகள், சாமானிய வீட்டு பிள்ளைகள், விளிம்பு நிலை மக்களினுடைய குழந்தைகள் படிச்சு பகுத்தறிவோடு பெரிய அளவுல வலிமையோடு இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு போனா அங்க ஒரு குரூப் உட்காந்து நம்மள என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கு. அதுதான் இங்கேயும் நடக்குது. தொடர்ந்து gr swaminathan அவர்களுடைய வழக்குகளும் அவர் வழக்கை எடுத்துக்கொண்ட விதமும் அவர் செய்த தீர்ப்பும் சர்ச்சைக்குள்ளாகிட்டே இருக்கு. அதை நம்ம பல முறை கண்டித்து வீடியோ போட்டிருக்கோம். தொடர்ந்து சமூக வெளியில அவர் மீது கண்டனங்கள் வலுத்துக்கிட்டே இருக்கு. அதை குறிப்பிட்டு சாதிய மனநிலையில் இருக்கிறார் என்று குறிப்பிட்டு அவருடைய தீர்ப்புகள், அவருடைய பல விஷயங்களை கையில வச்சு ஆதாரப்பூர்வமாக உச்ச நீதிமன்றத்திற்கு ஒரு புகாரை அனுப்பியிருக்கிறார் போன மாதம் தோழர் வாஞ்சிநாதன். இந்த புகார் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அனுப்பப்பட்டது. ஆனா என்ன நடந்திருக்குன்னா, அந்த புகாரினுடைய காப்பி, போட்டோ காப்பி ஒண்ணு சங்கிகள் கையில கிடைச்சிருக்கு. அருண் சாமிநாத் என்கிற ஒரு சங்கி மதுரை high court லாயர்ஸ்க்கான ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிறாங்க. அந்த சங்கிகள் வாட்ஸ்அப் குரூப்ல பாஜக இருக்கிறது இயல்பு, அதே மாதிரி அவங்களுக்கு அடியால் வேலை பார்க்கக்கூடிய அதிமுக இருக்கிறதும் இயல்பு தான். அப்படி அதிமுகவினுடைய வழக்கறிஞர் ஒருத்தர் ராஜராஜன் என்பவருடைய கையில இந்த காப்பி போயிருக்கு. அவர் அந்த காப்பியை அந்த வழக்கறிஞர்களுடைய அந்த வாட்ஸ்அப் குரூப்ல போட்டிருக்காரு. உடனே அதை எடுத்து ரொட்டேட் பண்றாங்க, எல்லா இடத்துலையும் பரப்புறாங்க. பரப்பி முடிச்சுட்டு கடைசியில அது நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் கையிலே கிடைக்குது. இந்த சூழ்நிலையில இதெல்லாம் தகவல் தோழர்கள் வாஞ்சிநாதன் தோழருக்கு தெரிவிக்கிறாங்க. அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு, அவ்வளவுதான். உடனே சம்மந்தமே இல்லாத முன்னாடி வழக்காடியோ சம்மந்தம் இல்லாத ஒரு ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது இவரை வர சொல்லி, முதல்ல உங்க மேலதான் குற்றச்சாட்டு, உங்க மீது, உங்களுடைய தீர்ப்பின் மீது, உங்களுடைய செயல் திட்டங்களின் மீது, உங்களுடைய ஆட்டிடியூட்ஸ் மீது அவர் தெளிவா குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்கார். நேரா யார்கிட்ட சொல்லணும்? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தான் இங்க பொறுப்பு, அவர்கிட்ட சொல்ற. சொன்னா அது எப்படி இந்த சங்கி பயில கையில கிடைச்சது அந்த காப்பி? அப்ப உச்ச நீதிமன்றம் தன்னுடைய நம்பகத்தன்மையை சாமானிய மக்களிடம் இழக்குது இதன் மூலமா. ரொம்ப கவனமா இருக்கணும் உச்ச நீதிமன்றம். உடனடியாக இது எப்படி வெளியாச்சு நமக்கு தெரிஞ்சு ஆகணும். ஏன்னா அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய அந்த ரிப்போர்ட் அது எப்படி வெளியாச்சு? எஃப்ஐஆர் காப்பி சங்கி பயல்க வெளியிட்டுட்டு பழிய தூக்கி திமுக ஆட்சி மேல போட்டு கடைசியில அவனுங்களே ஒத்துக்கிட்ட பிறகு அது கப்சிப்புனாச்சு இல்லையா? இது எப்படி வெளியே வந்துச்சு? இது எப்படி அதிமுக வழக்கறிஞர் போட்டாரு? அதிமுக குரூப்புக்கு அம்புடு தூரத்துக்கு ஒரு வேலையும் இல்ல. சங்கி பயல்கள் எடுத்து அதிமுக மூலமா ரிலீஸ் பண்றானுங்கன்னு நான் நினைக்கிறேன். இது எப்படி உச்ச நீதிமன்றத்தை மக்கள் நம்புவார்கள்? கேள்வி இருக்குல்ல. சரிங்க, இது வெளியே வந்துருச்சு. சம்மந்தமே இல்லாத ஒரு கேஸ்ல தோழர் வாஞ்சிநாதனை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. மிஸ்டர் ஜி ஆர் சுவாமிநாதன், நீங்க தான் குற்றவாளி, உங்க மேலதான் அவருக்கு புகாரே கொடுத்திருக்காரு. அதை எப்படி நீங்க நேரடியா விசாரிப்பீங்க? அதை எப்படி நீதிமன்ற அவமதிப்பு வழக்கா நீங்க போடுவீங்க? இது என்ன சட்டம்? உங்க மீது குற்றம் சாட்டப்பட்டதை நீங்க எப்படி விசாரிக்க முடியும்? நேர்மையான வழக்கறிஞரா இருந்தா இதுல இருந்து விலகி இருக்கணும். இது உச்ச நீதிமன்ற கேள்வி கேட்கிற வரைக்கும் நீங்க அமைதியா இருந்திருக்கணும். ஏன்னா உங்க கையில அதிகாரம் இருக்கு, நீங்க சங்கி, எனவே நீங்கள் தைரியமா கேள்வி கேட்டிருக்கீங்க. அதை கூப்பிட்டு நிக்க வச்சு நான் இன்னும் சாதி சார்ந்துதான் தீர்ப்பு சொல்றேன்றதுல நீங்க ஆஹ் தெளிவா இருக்கீங்களா, ஸ்ட்ராங்கா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. எனக்கு புரியலங்க, என்ன சொல்ல வர்றீங்க? ஏன் பயப்படுறீங்க? ஏன் கோழைத்தனமா பதில் சொல்ல பயப்படுறீங்க? உங்களை எல்லாம் பார்த்து கோழைத்தனமா கை கட்டி நிக்கிறதுக்கு தமிழ்நாட்டுல ஆளே கிடையாது. நீ எவ்வளவு பெரிய உயரத்துல இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் சட்டத்தை மதிக்கிறனாலதான் இங்க சங்கிகள் உலாவ முடியுது. நீங்க கூப்பிட்டு விசாரிச்சதே தப்பு. அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க ஒரு கோழை, அதனாலதான் பதில் சொல்ல மாட்டீங்க அப்படின்ற. உடனே இவர் சொல்றாரு, நீங்க எதை கேக்குறீங்கன்னு எனக்கு புரியல, தெளிவா கேட்டுங்க, என்ன காரணம்னு காரண காரியத்தை சொல்லி கேளுங்க, நான் பதில் சொல்றேன் அப்படின்னுக்காரு. பதில் சொல்ல மாட்டீங்க, பதில் சொல்ல பயமா அப்படின்னு இருக்காரு.
அவர் உங்ககிட்ட மாட்டலையா, நீங்க தான் அவர்கிட்ட மாட்டிட்டு இருக்கீங்க. அதுதான் உண்மை. அவர் சும்மாவே சங்கிகளை அடிச்சு ஓட விட்டவர். உங்களுக்கு சரித்திரம் தெரியுமா? திருப்பரங்குன்ற மேட்டர்ல எல்லா சங்கிகளையும் போட்டு பொளந்து கட்டி நீதிமன்றத்துல கையை கட்டி உட்கார வச்சது இவர்தான். ரெண்டாவது, முருகனுடைய மாநாடு நடத்துனீங்களே, ஐம்பத்தி ரெண்டு தடை போட்டுச்சே நீதிமன்றம். இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்களே, காரணம் யாரு? இவர் தான். அன்னைக்கு அங்க போய் எல்லாரும் நின்னோமே நாங்க, காரணம் யாரு? அவர் தான். இது மட்டும் இல்ல, மக்களுக்கான எல்லா விஷயங்களிலும் நேரடியா போய் தலையிடுவாரு. அது மனித உரிமை பிரச்சனையாக இருக்கட்டும், லாக்அப் டெத்தா இருக்கட்டும், மனித வளங்களை திருடுவதா இருக்கட்டும், இயற்கை வளங்களை திருடுவதா இருக்கட்டும், எங்கனாலும் போய் நிக்கிறாரு. ஒருத்த மனுஷன் சமூகத்துக்காக தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டு வேலை பார்க்கிறாரு. அவர் உங்ககிட்ட பதில் சொல்றதுக்கு எதுக்கு பயப்படணும்? அது சங்கிகளை பார்த்து ஏன் பயப்படணும்? அவர் சட்டத்தை மதிக்கிறதுனால நின்னு பதில் சொல்லிட்டு வந்திருக்காரு. உடனே இவர் சொல்றாரு, என்ன கோழையா, பதில் சொல்ல பயமான்னு கேட்கிறேன். எனக்கு என்ன சார் பயம்? நீங்க முறைப்படி எனக்கு கேள்விய ரிட்டனா கொடுங்க, நான் பதில ரிட்டனா கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. இது எவ்வளவு பெரிய மோசமான சூழல், இது எவ்வளவு பெரிய சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு நீதிமன்றங்கள்ல. சட்டத்துக்கு புறம்பாக ஒரு குற்றம் சாட்டப்பட்டவரை கூப்பிட்டு விசாரிப்பார்னா இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? உச்ச நீதிமன்றம் தலையிட வேண்டாமா? அதுலயும் அவர் மீது நீதிமன்றம் அவமதிப்பு வழக்கு உடனடியாக அதை தடை செய்யணும் அப்படின்னு நீ ஓய்வு பெற்ற பத்து நீதிபதிகள் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. உடனடியாக வாபஸ் வாங்குங்க. ஜி ஆர் சுவாமிநாதனே வாபஸ் வாங்கினா அவருக்கு நல்லது. இல்லைன்னா உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி உடனடியா விசாரிச்சு இது உடனே வாபஸ் வாங்குங்க அப்படின்னு நீதிபதிகள் கொண்ட குழு இன்னைக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கு. அதே மாதிரி பார் கவுன்சில் கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாடு பாண்டிச்சேரி பார் கவுன்சில் கடுமையான கண்டனங்கள் தெரிஞ்சுங்க. இது ஒரு வழக்கறிஞரினுடைய கருத்துரிமை மீதான தாக்குதல், குரல் வளையை நெரிப்பதற்கு சமானம் என்று கடுமையான கண்டனத்தை பார் கவுன்சில் செஞ்சிருக்காங்க. இந்த பார் கவுன்சில் செஞ்சது மட்டும் கிடையாது, சிபிஎம் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. இங்க என்ன நடக்குது, சட்டத்தை தாண்டி எப்படி இப்படி நடக்கும் அப்படின்னு நாங்க இவர் பக்கத்துல நிக்கிறோம், வழக்கறிஞர் வாஞ்சிநாதனோடு நாங்கள் நிற்போம் களத்தில் என்று சிபிஎம் சொல்லியிருக்கு. அதே மாதிரி திகாவினுடைய தலைவர் ஆசிரியர் வீரமணி அவரும் பேசியிருக்கிறார், கடுமையா திட்டி இருக்கிறாரு, தொடர்ந்து நீங்க இது பண்றீங்கன்னு. இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? அப்படி என்னங்க தீர்ப்பு கொடுத்தாரு இவரு? தீர்ப்பு விமர்சிங்கள், நீங்க கொடுத்த தீர்ப்பு எல்லாமே சங்கி தீர்ப்பா தான் இருந்திருக்கு. நீங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, தஞ்சாவூர்ல ஒரு பாப்பா தற்கொலை பண்ணிக்கிட்ட மருந்து குடிச்சு, ஞாபகம் இருக்குங்களா? ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் உடனே மதமாற்றம் செய்யறாங்க அப்படின்னு கதறி என்னென்னமோ பண்ணி தமிழ்நாட்டுல குழப்பத்தை ஏற்படுத்த சங்கிகள் முயற்சி பண்ணி கடைசியில குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையம் அப்படிலாம் மதம் மாத்துறதுக்கான எந்த தடையும் இல்லை என்று சொன்னாங்க. சிபிஐயும் வாயை மூடிக்கிச்சு இல்லையா? அன்னைக்கு அவ்வளவு ஆட்டம் ஆடினாங்க. அதுக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு பாருங்க gr swaminathan, வேற லெவல் தீர்ப்புங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல கல்யாண அகதிகள் என்கிற ஒரு படத்தை இயக்குனர் பாலச்சந்தர் எடுத்திருந்தாரு. அந்த படத்தினுடைய ஒரு காட்சி வரும். அந்த பொண்ணு ஒருத்தரை காதலிப்பாங்க, அந்த ஆளு ஒரு கிருஷ்ணையா இருப்பாரு, இந்த பொண்ணு மதம் மாற சொல்லுவாங்க, இந்த பொண்ணு மாறாது. இதுதான் காட்சி. இதுதான் அந்த படத்துல இருக்கிற கரு, கல்யாண அகதிகள் அப்படின்ற பேரு. இத இந்த இந்த சீனை எடுத்து வச்சு அத தீர்ப்புல வாசிக்கிறாருங்க. ஐயோ, என்ன நடக்குதுங்க இங்க? ஒரு சினிமா படத்துல வர ஒரு காட்சியை வச்சுக்கிட்டு ஒரு நடந்த ஒரு விஷயத்துக்கு தீர்ப்பு சொல்ற ஒரு நீதிபதி சிபிஐக்கு இதை மாத்தும் போது குண்டாங்குறுக்கா இப்படி தீர்ப்பு சொல்றதா இவரு. இன்னொரு விஷயம் பண்ணாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தோழர் கொளத்தூர் மணி உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கு ஒரு புகார் மனு அனுப்புனாரு. கரூருக்கு பக்கத்துல எச்சி இலையில உருள்ற ஒரு சம்பிரதாயம் அப்படின்னு ஆரம்பிச்சானுங்க. அது ஒரு சடங்காம், எச்சி இலையில உருவாங்களாம். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கர்நாடக மாநிலத்துல இதே மாதிரி பார்ப்பனர்கள் சாப்பிட்ட எச்சி இலையில சூத்துரைங்க பூரா உருண்டதை கண்டிச்சு உச்ச நீதிமன்றம் இது மக்கள் விரோத செயல், இது சமூக விரோத செயல், மக்களை மக்கள் இழிவுபடுத்துகிற ஒரு கேவலமான செயல் அப்படின்னு கண்டிச்சு தடை விதிச்சிருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே. ஆனா இவர் என்ன பண்ணாரு, கரூர்ல தடையில இருந்த அத கரூருக்காரங்க எல்லாம் வந்து மதுரை கோர்ட்ல வந்து கொடுப்பானுங்க. நீங்க ஏதாவது அவங்களுக்கு சார்பா ஒரு தீர்ப்பு வரணும்னா நேரா சாமிநாதன் வீட்டுக்கே போயிருவானுங்க. போய் உட்கார்ந்து தீர்ப்பு வாங்கிட்டு வந்துடுறது. அதுதான் இங்கேயும் நடந்துச்சு. உடனே இவர் என்ன சொல்றாரு, இது இந்துக்களினுடைய ஒரு ஒரு சம்பிரதாயம், மரபு, அதை வந்து நம்ம ஒண்ணும் செய்யக்கூடாது அப்படி இப்படின்னு தீர்ப்பு சொல்றாரு. அதை கண்டிச்சுதான் கொளத்தூர் மணி உச்ச நீதிமன்றத்துக்கு புகார் கொடுத்தாரு. புரியுதுங்களா? இந்த தீர்ப்பு மட்டும் கிடையாது, இன்னும் தீர்ப்பு சொல்லியிருக்காரு. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலே ஒரு குண்டக்கா குறுக்கா தான் தீர்ப்பு சொன்னாரு. அதையும் நம்ம கண்டிச்சோம். சவுக்கு சங்கர் வழக்கெல்லாம் அதிரடியா வேக வேகமா விசாரிக்கும் போது அத மீது ஒரு குற்றச்சாட்டு வந்த போது எனக்கு மேலிடத்திலிருந்து அழுத்தம் வந்தது, எனவே நான் விரைவாக விசாரித்தேன்னு சொன்னவர் தான் இவரு. அப்ப யாரோ ஒருத்தர் அழுத்தம் கொடுத்தா வேகமா வேலையை முடிச்சு கொடுத்துருவாரு ஐயா. இவர் தான் இவர் மீது கொடுக்கப்பட்ட புகாருக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம ஒரு பொது கோர்ட்ல, கோர்ட்டுடைய பொதுச்சபையில அத்தனை மக்கள் முன்னாடி மக்களுக்காக இயங்கக்கூடிய தோழர் வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்களை அவ்வளவு கிள்ளுக்கிற மாதிரி நடத்தியிருக்காரு. நீ கோழைன்னு பேசியிருக்காரு. இந்த சொல்லாடலை பயன்படுத்தலாமா ஒரு நீதிமன்றத்துல? அது சொல்லியிருக்காரு. கோழைன்றது மட்டும் கிடையாது, பயந்து ஓடுறியான்னு. ஏன் ஓடணும்? உங்களை அடிச்சு ஓட விட்ட ஒரு ஆளியா ஒத்தையா நின்னு எதுக்கு ஓடணும்? நாங்க தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை மக்களும் அவர் கூட நிப்போம், அவருக்காக நிப்போம், அவருக்காக களத்துல நிப்போம், அவருக்காக பாதுகாப்பா நிப்போம். நாங்க ஏற்கனவே அந்த மனுஷன் வந்து உயிரை ப பணையம் வச்சுதான் வேலை பார்த்துட்டு இருக்காப்புல, அது வேற விஷயம். அவருக்காக களத்துல நிக்கிறது எங்க கடமை நாங்க நினைக்கிறோம். நீதிமன்றங்கள் இவர்களை போன்ற நீதிபதிகளால் தங்களுடைய நம்பகத்தன்மையை இழந்து கொண்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதியோ உடனடியாக தலையிட்டு இந்த கேஸ்ல அவர் மீது போடப்பட்டிருக்கிற அவதூறு வழக்கை நீக்கணும். இது ஒரு வகையா அவருடைய தொழிலை முடக்கிறதுக்கான வேலை. இது ஈஸியா செய்வாங்க சங்கிக.
சங்கிக தனக்கான வாய்ப்பை பயன்படுத்தி ஈஸியா முடக்குவாங்க. பல விஷயங்கள் சொல்ல முடியும் அப்படி முடக்க. அப்ப இவருக்கு ஒரு உயிர் அச்சுறுத்தலை கொடுக்கறதுக்கும் இவருடைய தொழிலை முடக்கிறதுக்குமான ஒரு அயோக்கியத்தனமான வேலைதான் இந்த வேலை என்று நான் கண்டிக்கிறேன். தோழர் வாஞ்சிநாதன் அவர்களோடு நாங்கள் நிற்கிறோம், அவர்களுக்காக நிற்போம். ஒருபோதும் சட்டமும் ஜனநாயகமும் நீர்த்து போக விட மாட்டோம்.